பலமுறை முறை பல பிரச்சனைகள் சொல்லிட்டேன் கூட்டணி பற்றி அறிவிக்கை ஜனவரி ஒன்பது கடலூர் மாநாட்டில் அறிவிக்கப்படும் அது என்னோட நாங்க சொல்லாததெல்லாம் நான் பத்திரிகையாளர்கள் போடுறீங்க அது வந்து கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் நான் வந்து என்ன சொல்றனோ அதை நீங்க போணும் அப்படின்னா வந்து எனக்கு கேள்வி கேட்டு நாங்க சொல்லாத ஒன்ன நான் சொன்ன மாதிரி போனது ஆகுது நாங்க என்ன பே என்ன சொ அதை பிரச்சார அதை விட்டு நாங்கள் எக்ஸ்ட்ரா எக் வேர்ட்ஸ்லே போட்டு வே சொது தப்பு ஏன்னா ஒரு லீடராக நாங்க என்ன சொல்றோம் அதை தான் கிட்ட நீங்க கொண்டு போய் கேட்கலாம் நாங்கள் சொல்லாதது நாங்கள் எங்க கட்சி நிர்வாகிகிட்ட பேசுறதெல்லாம் நீங்க டெலிகாஸ்ட்ல நான் சொன்ன மாதிரி சொல்றது மிக மாரி கண்டறது உரிய விஷயம் அண்ணனை பத்தி எடப்பாடியார பத்தி நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது அது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் கலந்துரையாடும் அப்பா அவங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லுவோம் அப்பா பேசப்பட்டதுதான் உடனே என்ன சொல்றீங்க முதுகு இருக்காரு அப்படின்னு நான் சொன்னதாக முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்தை மக்களிடையே பரப்புன நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நாங்க சொல்லாத ஒரு விஷயத்தை நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடாது அந்த வார்த்தை என் வாயில வரவே வராது நான் இது வரைக்கும் பேசுனது கூட கிடையாது எங்க கட்சி நிர்வாகிங்கன்னு நான் எது வேணாலும் ஆலோசனை பண்ணுவோம் அதெல்லாம் வந்து பிரசர் சொல்ல முடியும் என்ன பேட்டி அதை அதைதான் நீங்க வந்து போடணும் அதை தவிர மாற்றி மாற்றி திருச்சி நீங்க உங்க சுயலாபத்திற்கெல்லாம் நீங்க வந்து அதை யூஸ் பண்ணீங்கன்னா பத்திரிகை இன்னைக்கு நான் மேல்மருவத்தில் அம்மன் முன்னாடி கேட்டுக்கிற தயவு செஞ்சு என்கிட்ட ப்ரெஸ் மீட்டுக்கு வராது இனிமேல் நான் வந்து அவ்வளோ தூரம் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்றேன் எந்த ஆள் டெய்லி உங்களை கூப்பிட்டு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காங்க யோசிச்சு பாருங்க தமிழ்நாடு முழுக்க போகின்ற அனைத்து இடத்திலும் அனைத்து ப்ரெஸ்ஸையும் நான் டெய்லி சந்திச்சு அப்படி இருக்கப்ப நான் சொல்லாத ஒரு விஷயத்தை பதிவு செய்த அனைத்து ஊடகங்களுக்கும் தேமுதிக சார்பாக என் சார்பாக என் கண்டனங்களை இந்த நேரத்தில் நான் பதிய வைக்கிறேன் உதாரணம் எடப்பாடி ஒரு விஷயம் எங்களுக்கு கட்சி கலந்த ஆலோசனையில் நாங்கள் என்ன பேசுறோமோ அதை வந்து நீங்க திருச்சி போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க காரணம் இல்லை என்பதை இந்த பிரஸ் மீட்ல மேல்மருவ இதை நான் பதிய வைக்கிறேன்